எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு லக்னாதிபதி நீசமானால் வாழ்க்கையை கெட்டு போயிடும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் ஜாதகத்தில் ஷட்பலத்தில் நிஷ்பலம்ன்ற ஒரு அமைப்பு இருக்குது. நிஷ்பலம்ன்றா பூஜ்ஜிய பலன், அதாவது ஜீரோ பலன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே அப்படி ஜீரோ பலன்லாம் கிடையாது. ஒரு விதின்னு இருந்தால் ஜோதிடத்தில் அதுக்கு விதி விலக்குகள் நிறையா இருக்குது. அப்படி விதிவிலக்கான ஒரு ஜாதகத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு துலாம் ராசியில் சூரியன் நீசமாயிட்டார். ஆனால் அவருக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் கன்னியிலே நீசமாயிருக்கார். இப்போது நீசனுக்கு வீடு கொடுத்த சுக்கிரன் கன்னியிலே நீசம், நீசனுக்கு வீடு கொடுத்தவன் நீசமானதுனால நீசத்துக்கு பங்கம் ஏற்பட்டு ஆட்சி வலுவை பிடிக்கிறாரு சூரியன். இந்த இடத்துல தான் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்ன்ற பழமொழி வேலை செய்யுது. இந்த ஜாதகர் பிறந்தது திருவோண நட்சத்திரம், சந்திர தசையில் பிறந்தவர். இப்போது நடப்பில் இருக்கிறது குரு தசை, புதன் புத்தி. பொதுவாக லக்னாதிபதி நீசமான நிஷ்பலன், அதாவது சைவர் பலனுக்கு போகாமல் அவருடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. இந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குரு தசை சனி புத்தியில் தான் கொஞ்சம் உடல்நல குறைவால் பாதிக்கப்பட்டிருந்தார். மீண்டும் அந்த நிலையிலிருந்து இப்போ சரியாகி வந்திருக்காரு. இதுக்கு காரணம் சனி ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துலையே ஆட்சி வலுவோடு இருக்கிறதுனால அந்த பிரச்சனை லைட்டாக அவரை பாதிச்சிருக்கு. அது பாதிக்கத்தான் செய்யும். சனி புத்தி மாறின உடனே அந்த நிலைமை கொஞ்சம் சீராயிருச்சு. அதனால் ஜோதிடத்தில் எந்த ஒரே ஒரு விதியை மட்டும் வச்சு எந்த ஒரு முடிவையும் எடுத்துடக்கூடாது. ஏன்னா லக்னாதிபதி நீசம் அடைஞ்ச இந்த ஜாதகர் நல்ல நிலைமையில தான் இருக்கார். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம்.